Good evening friends. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தாம் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இப்போது இந்த பாடலோட பொருள் என்னது அப்படின்னா, நாயோட கால் விரல் வந்து எப்படி இருக்கும், நெருங்கி இருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட சில பேர் வந்து நெருங்கி இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு ஈயோட கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க நமக்கு நட்பு வந்து இருந்து நமக்கு என்ன பயன்? அப்போ அதே மாதிரி வாய்க்கால் வந்து என்ன பண்ணுமா, தொலைவில் உள்ள நீரை வந்து கொண்டு வந்து அந்த நீரை வந்து வயலுக்கு பாய்ச்சி வந்து விளைய உதவும். வாய்க்கால் போல் உதவும் மனிதர்கள் வந்து இருக்கிறாங்க. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவங்களோட நட்பை வந்து நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். அடுத்து நாலடியாரில் அடுத்த பாடல் பார்க்கலாம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றும் அல்ல பிற. வைப்புலி அப்படின்னா என்னதுன்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீர் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். அதாவது கல்வியை வந்துட்டு நம்ம பொருள் மாதிரி சேர்த்து வச்சாலும் பிறரால் திருட முடியாது. அதே மாதிரி கல்வியை வந்து பிறருக்கு கற்றுக் கொடுக்கறதுனாலையும் அது வந்து குறையவும் செய்யாது. அரசராலும் கூட அதை வந்து கவர முடியாது கல்வியை. அதனால மக்களுக்கு செய்வன அப்படின்னா என்னதுன்னா இங்கே வந்து குழந்தைங்களை சொல்கிறாங்க. அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செல்வம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா கல்வி அப்படிங்கிற செல்வத்தை தான் நம்ம சேர்த்து வைக்கணும். அதை தவிர சிறந்த செல்வம் வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடலோட கருத்து.
இப்போ நாலடியாரில் அடுத்த பாடல் பார்க்கலாம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. அதாவது ஒருத்தனுக்கு தலைமேலே இருக்கக்கூடிய முடி அழகா கிடையாது, அவனோட உடை அழகா அதுவும் கிடையாது, அவனோட இருக்க செல்வம் அழகா அதுவும் இல்லை. அப்போது உண்மையில் ஒரு மனிதனுக்கு அழகு அப்படிங்கிறது எது அப்படின்னா கல்வி மட்டும்தான். அது அடுத்த பாடல் வந்து கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீருழிய பாலுண் குறுகின் தெரிந்து.
பெரியார் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையா நந்தும் வரிசையால் வானோர் மதியம்போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. அதாவது பெரியவங்களோட நட்பு வந்து வளர்பிறை மாதிரி அழகாக இருக்குமா, ஆனால் சிறியவங்களோட நட்பு வந்துட்டு தேய்பிறை மாதிரி தேய்ந்து கொண்டே தான் போகும். அதுதான் வந்துட்டு இந்த பாடலோட பொருள்.
வாளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி. பழகு தமிழ் சொல்லருமை நால் இரண்டில் சொல்லாய்ந்த நாலடி 400 நன்கு இனிது. அகடுற யார்மாட்டும் நில்லாத செல்வம். நாலடியாரோட நூல் குறிப்பு பார்க்க போகிறோம். நாலடியார் வந்து அறக்கருத்துக்களை கூறும் நூல். ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா சமண முனிவர்கள். பாடல் வந்து 400. சிறப்பு பெயர் வந்து வேளாண் வேதம், நாலடி 400, குட்டி திருக்குறள். பாவகை வந்து வெண்பா. இது வந்துட்டு 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஒரே தொகை நூல், முப்பாலும் கூறும் நூல். எப்படி திருக்குறளில் அறம் பொருள் இன்பம் இருக்கோ அதே மாதிரி நாலடியாரும் வந்துட்டு அறம் பொருள் இன்பம் இருக்கும். அறம் வந்து 13 அதிகாரம், பொருள் வந்து 24 அதிகாரம் உடையது, இன்பம் வந்து 3 அதிகாரம். மொத்தம் 40 அதிகாரம் 12 இயல்களை உடையது தான் வந்துட்டு நாலடியார். அந்த 12 இயலில் முதல் இயல் வந்து துறவரத்தை பற்றி பேசுகிறது தான் வந்து முதல் இயல். அந்த தொகுத்தவர் வந்து பதுமனர். நாலடியாரை தொகுத்தவர் வந்து பதுமனர். அதிகாரத்தை வகுத்தது வந்து பதுமனர். முப்பாலாக வகுத்தவர். முப்பால் அப்படின்னா என்னது? அறம் பொருள் இன்பம். அந்த 3 பாலாக வகுத்தவர் வந்து தருமர். உரை எழுதினவங்க யாருன்னா 2 பேரும், தருமர் பதுமனர். நாலடியார் வந்துட்டு நிலையாமை பற்றியும் துறவரத்தை பற்றியும் கூறுற நூல் வந்துட்டு நாலடியார். சிற்றரசர் முத்திரையாரை பற்றி கூறும் நூல் வந்துட்டு நாலடியார். சிற்றரசர் பெருமுத்தரையார் பற்றி 200 மற்றும் 290 பாடல்களை காணப்படுகிறது. இவர்களோட காலம் வந்து என்னதுன்னா 7ஆம் நூற்றாண்டு. வாழ்க்கையோட எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் தான் வந்துட்டு நாலடியார். நாலடியாரை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜியு போப். அவ்வளோதான், நாலடியார் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுவோம். பாய்.